ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு செம பரபரப்பான அதிரடியான வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். புவனேஸ்வரியை வந்து ஜானகி வெளியில் வந்து அவங்க வீட்டுக்கே போய் வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் என்ன செய்கிறேன்னே தெரியலையே, எல்லாம் இந்த கார்த்திக்கால் வந்தவனை அவன் மட்டும் வந்து நிச்சயமாக மாட்டாமல் இருந்தால் மாயா கிட்ட இந்நேரத்துக்கு வந்து ஜானகியை வந்து உள்ளே வச்சுட்டு இந்த ரகுராமை வந்து பழி வாங்கியிருக்கலாம். என்ன பண்ணுறது, நம்ம சூழ்நிலை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிவிட்டு இந்த பக்கம் மாயா வந்து போய் காசு கேட்குறதுக்காக வந்து நிற்கிறாங்க. போய் கேட்குற எல்லா இடத்துலேருந்து வந்து காசு தராமல் மறுக்கிறாங்க. என்னன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சிவராமன் கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப மணி வந்து அப்போ தான் சொல்கிறாங்க, ஒருவேளை வந்து யாராவது புவனேஸ்வரியோ இல்லை வேறு யாராவது ஒவ்வொருத்தரையும் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்குறப்ப காசு நமக்கு தரக்கூடாதுன்னு தடை செய்கிறாங்களா? நிச்சயமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை இப்போ நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சி சோதித்து ஒன்றும் பிரயோஜனப்படாது. இப்போதைக்கு நம்ம வேறு யாருவாவது நமக்கு தெரிஞ்ச உங்களுக்கு இருக்காங்களா அப்படின்னு சிவராமன்ட்ட கேட்ட, என்கிட்ட தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் காசு கேட்டுட்டேனே இப்போ என்ன செய்கிறதுன்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இருங்க அப்பாவுக்கு கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பண்ணுறாங்க. ஃபோன் வந்து போகாமே இருந்துச்சு. என்னம்மா ஃபோன் போச்சா அப்படின்னு சில சமயம் வந்து வெளிநாட்டில் வந்து அப்பப்போ வந்து மீட்டிங் போயிடுவாரா, அதனால் எடுக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, இதோ அப்பாவே கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறப்ப கிஷோர்கிட்ட பேசுமா அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா ரொம்ப முக்கியமான விஷயமா இத்தனை தடவை கூப்பிட்ருக்க போல், நான் இப்போ தான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாப்பா இங்கே ஜானகி பெரியம்மாவுக்கு வந்து அவசரமாக வந்து இந்த மாதிரி நடந்த எல்லாத்தையும் வந்து சொல்லிவிட்டு 10 லட்ச ரூபா தேவைப்படுது அப்படின்னோடனே, நீ ஒன்றும் கவலைப்படாத, என் ஃப்ரெண்டு அங்கே தான் இருக்கான், அவனுக்கு வந்து நீ போய் பாரு, உன் பக்கத்து ஊர் தான், அவன்கிட்ட காசு வந்து 10 லட்ச ரூபா கொடுக்க சொன்னோன்னே நீ பெரியம்மாவை மீட்டுடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு எதுக்குமா போய் ஆக வேண்டிய வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு காசை வாங்கிட்டு வர்றதுக்காக வந்து அவங்க ஃப்ரெண்டை போய் பார்க்குறாங்க. பார்த்தப்ப நான் போய் தனியாக வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து இவங்க ரெண்டு பேரையும் வந்து கரெக்டாக இங்கே வக்கீலை பார்க்குறதுக்காக ஜானகி கிட்ட சொல்கிறதுக்காக அனுப்பி விட்டுறாங்க. அந்த சமயத்தில் தான் மாயா வந்து நல்லபடியாக காசு கிடச்சிருச்சு, இதை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன் அப்படின்னு இந்த தகவலை வந்து வக்கீல்கிட்டையும் மணிக்கிட்டையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்போ ஆட்டோவில் வந்து வண்டியில் காசை எடுத்துக்கிட்டு பத்திரமா மாயா வந்து வந்துட்டுருக்காங்க. புவனேஸ்வரிக்கு வந்து இந்த தகவல் வந்து கிடச்சிருது. இந்த மாயா வந்து காசை எடுத்துகிட்டு வரா, எப்படியாவது அந்த காசை வந்து நம்ம எடுத்துடணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு ஆட்டோவில் வந்துட்டு இருக்க மாயா வந்து முன்னாடியே வந்து குறுக்க வந்து கீழே விழுந்து நாடகம் ஆடுற மாதிரி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து மாயா வந்து கொடுக்குறாங்க. பார்த்து வரக்கூடாதுங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அந்த சமயத்தில் தான் பேக்கை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கு பதிலாக இன்னொரு பேக்கை அந்த இடத்துல மாற்றிடுறாங்க புவனேஸ்வரியோட ஆளுங்க. அதை வந்து கவனிக்காத வந்து மாயா வந்து சரி நேரம் ஆயிடுச்சு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து தண்ணியெல்லாம் கொடுத்து உதவி செஞ்சுட்டு இந்த பக்கம் ஓரமாக வந்து நிற்க வச்சுட்டு வண்டியை எடுத்து கிளம்பி போகலாம், நான் நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வண்டியில் வந்துட்டு இருக்காங்க.
அந்த சமயம் இங்கே வந்து வக்கீல் கேட்குறாங்க, இங்கே பாருங்கள், காசு இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்கள வந்து வெளியில் எடுக்க முடியும், ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா இல்லையா? காசெல்லாம் வாங்கிட்டு மாயா வந்துக்கிட்டு இருக்கா, அவங்க வருவாங்கன்னு நம்பிக்கை இல்லையே, எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாருங்கள், என் மருமக சொன்னால் சொன்ன சொல் தவற மாட்டா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த சமயத்தில் ஆட்டோலேருந்து இறங்கி வந்துட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. வந்து என்னம்மா அப்படின்னு சொல்கிறப்ப, இந்தாங்க காசு 10 லட்ச ரூபா, வேறு என்ன தேடிக்கிட்டு இருக்கேன், அது ஒன்றும் கிடையாது, பர்ஸு தான் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் காசை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே வந்து வக்கீல் பார்த்துட்டு, என்னம்மா இதில் ஒன்றுமே கிடையாது, வெறும் வந்து பேப்பர் காகிதம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து குழம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அப்பா சொன்ன ஆளுங்ககிட்ட வந்து நான் காசை வாங்கிட்டு வந்தேன், ஆனால் எப்படி இந்த மாதிரி மாறுச்சுங்கிறது எனக்கு சுத்தமாக புரியல, ஒரே குழப்பமாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்க மாயா, நீ ஆட்டோவில் வந்து இந்த ஆட்டோ தானே, இரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு பின்னாடி முன்ன பின்ன எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்கிறப்ப மாயா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி காசு வச்சுருந்தேன்னா அது எங்கே போச்சுன்னே தெரில அப்படிங்கிறப்ப, வழியில் ஒரு தடவை வந்து எங்கேயாவது நிப்பாட்டணுமே, அதனால் அங்கே கூட எடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ அதெல்லாம் பேசி வேலைக்கு ஆகாதே, இப்போ வந்து பெரியம்மாவை வந்து எடுக்கிறது காசு இருந்தால் மட்டும்தானே, இல்லைன்னா அவங்கள அழைச்சிட்டு போயிடுவாங்க, உள்ளே வச்சுருவாங்க, இப்போ என்ன செய்கிறது ஒன்றுமே புரியலையே, கடவுளே நீ தான் எனக்கு வந்து ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா மாயா வந்து தப்பு பண்ணிட்டேனே, என்னால் தான் வந்து உங்களை பெரியம்மா உங்களை வெளியில் எடுக்க முடியாமல் போயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா. அழாத மாயா, எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் கவலைப்பட்டுட்டு இருக்க, என்ன நடக்கணுமோ அதுபடியே இருக்கட்டும், நான் பேசாமல் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, கதிரு தனா நல்லா இருக்கணும்ல, அதுக்காகவாவது நான் இந்த படியை ஏற்றுக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து காரில் வந்து ரகுராம் மாசாக இறங்குறாங்க. இறங்குனதுக்கு மட்டும் இல்லாமல் எல்லோரும் ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கேட்குறேன். நான் காசை எடுத்துகிட்டு வந்தேன், அந்த சமயத்தில் யார் என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, என்கிட்ட காசு இல்லாமல் போயிடுச்சு இப்போ அப்படின்னப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, இந்தாங்க 10 லட்சத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றாங்க வக்கீல்கிட்ட, முதல்ல நீங்கள் வந்து வெளியில் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரகுராம்க்கு வந்து சொன்னோன்னே, சொன்னேன்ல அப்படின்னு, அண்ணன் ரொம்ப நன்றிண்ணே, அண்ணியை வந்து கைவிட்டுற மாட்டேங்கன்னு நான் ரொம்ப நம்பினேன், அந்த நம்பிக்கை வீண் போகலை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வக்கீல் போயிட்டு வந்து பேப்பரை எடுத்துகிட்டு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, வெளில வந்தாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் சரின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மச்சான் மணி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் உண்மையிலே வந்து நல்ல மனசு, எப்போவுமே அன்பு பாசம் எல்லார் மேலேயும் வச்சுருக்கீங்கிறது எனக்கு தெரியும், ஆனால் இந்த கடைசி நிமிஷத்தில் நீங்கள் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ரொம்ப நன்றி, அவங்க வந்து இந்த குடும்பத்துக்காக வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரையும் விட்டு கொடுக்காம இருக்கணும்னு நினச்சிங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி வாங்க அழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து அண்ணியை நான் அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. சித்தப்பா என்ன இங்கே பாருங்க அப்படின்னு கண்ணிலேயே ஜாடை காட்டி, ஆமாம் நமக்கு கொஞ்சம் வேலை இருக்குல்ல இங்கே முடிச்சுட்டு வர்றதுக்கு, நீங்கள் வந்து அழைச்சிட்டு போங்க பெரியம்மாவை அப்படிங்கிற மாதிரி வந்து மாயா வந்து அப்படியே அனுப்பி விட்டுறாங்க. என்ன சொல்கிற, தாராளமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து காரில் வந்து வண்டி ஓட்டிகிட்டு அப்படியே ஒரு லவ் சாங் ஒன்று ப்ளே பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா ரெண்டு பேரும் வந்து அப்படியே பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு அப்படியே ஓட்டிகிட்டு வந்துட்டு இருக்காப்புல ரகுராம் வந்து, என்ன ஜானகி எதுவும் பேசாமல் இருக்குன்னு ரெண்டு பேரும் மனசுக்குள்ளே அப்படியே வந்து பேசிகிட்டு இருக்கப்ப அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து காரை வந்து கோயில்கிட்ட நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே வந்து என்னங்க இங்கே நிப்பாட்டிருக்கீங்க அப்படின்னு, ஒரு காரணம் இருக்குது, இறங்கு, இந்த மாதிரி வெளியில் அங்கங்கே போயிட்டு வந்திருக்கேன்ல, முதல்ல வந்து வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோவிலில் வந்து நீ இந்த புடவை இருக்குது, இந்த புடவை மாற்றிக்கிட்டு நீ வந்து குளத்துல வந்து முங்கி எழுந்திரிச்சு வா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து ஜானகி போய் வந்து குளத்துல இறங்கிட்டு வந்து குளிச்சுட்டு வராங்க. குளிச்சுட்டு வந்தோடனே இந்த பக்கம் சாமிக்கிட்ட வந்து புடவை மாற்றிட்டு வந்து ரகுராம் பக்கத்தில் நின்று வந்து மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து சொல்கிறாங்க ரகுராம், இவ வந்து எந்த தப்பும் செய்யலைன்னாலும் தன்னோட குடும்பத்தில் தன்னோட பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறா. ஆனால் அந்த கதிர் வந்து அதுக்கு வந்து ஏற்ற மாப்பிள்ளையா அப்படிங்கிற விஷயத்தை வந்து இவ ஏன் வந்து யோசிக்கவே மாட்டேங்கிறா, அதுதான் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லிகிட்டு இருக்கப்ப அடுத்தது டக்குன்னு பார்த்தா இங்கே புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து மாயாவோட செம கோவத்தில் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்தோடனே என்ன நினச்சிக்கிட்டு இருக்க புவனேஸ்வரி, பசுபதியை வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி வந்து கேவலமாக இருக்கிறதுக்கு உனக்கு வந்து கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லையா? பெத்த பையன் வந்து பசுபதியை பார்த்து கேட்குறாங்க, பையனை வந்து யாருக்கிட்டையும் இல்லை இந்த மாதிரி ஆயிட்டான் அப்படின்னு ஊர் ஃபுல்லாக வந்து சொல்லி அந்த பழியை வந்து என்ன குற்ற உணர்ச்சியில் ஆக்கியிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களை என்னென்ன சொல்ல அப்படின்னப்ப என்ன பேசிக்கிட்டு இருக்க புவனேஸ்வரி அப்படின்னு வந்து ஜானகி வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிகிட்டு இருக்கப்ப ஜானகி செவமாக கோவத்தில் வந்து கத்துறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி என்கிட்ட வந்து கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கி வந்து சவால் விடுறாங்க. இந்த பாரு புவனேஸ்வரி, இது வரைக்கும் வந்து நீ எவ்வளோ செஞ்சதெல்லாம் நான் வந்து பொறுத்துக்கிட்டேன். ஆனால் எப்படி வந்து நீ கதிர் தனாவை வந்து பிரித்து விடலான்ட்டு உன் பையனை வந்து மறைச்சி வச்சுட்டு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கியோ, அதை வந்து நான் இருக்கிற வரைக்கும் சரி, அதே மாதிரி மாயா இருக்கிற வரைக்கும் சரி, எங்கள் குடும்பத்தில் வந்து என்னை வந்து அவர்கிட்டேருந்து பிரிச்சிடலான்னு நீ நினச்ச பார்த்தியா, அங்கே தான் கடவுள் இருக்கார். நீ வந்து ரகுராமையும் என்னையும் வந்து இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்திலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட கத்துறதோட புவனேஸ்வரி பயப்படுறாங்க.